நாங்க யார் கை காட்டுறோமோ அவனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்.
கண்ட நாயில கல்யாணம் வைக்க முடியாது.
ஏதாவது ஒரு கழுதையை காட்டுவாங்க, அதை கல்யாணம் பண்ணிக்கோ.
அவ கழுதன்னு உன்னதான் சொல்றா. ஏன்னா உன்னதானே கல்யாணம் பண்ணிருக்கா.
இது என் குடும்ப பிரச்சனை, நீ தலையிடாத.
ஓகேடா புருஷா, you carry on.
எனக்கும் அஜித்துக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா மாட்டீங்களா?
அதுவும் அந்த நாயை கல்யாணம் பண்ணிக்க முடியவே முடியாது.
உங்களுக்கு எப்படி சொன்னா புரியாது.
மா, இங்க வந்து பாருமா.
டேய், இவன் என்ன பண்றாங்க?
கேட் ஏன் பூட்டி வச்சிருக்க?
எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டீங்களா? இப்போ நாங்க என்ன பண்றோம்னு மட்டும் பாரு. அஜித் எடு.
டேய், நீ தாலியை கட்டின உன்னை கொன்றுவேன்டா.
டேய் ஷாலு, சொல்றது கேட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்காத.
ஏய்
கெட்டி மேல கெட்டி மேல.
உள்ள போ ஷாலினி. இந்த மாதிரி கல்யாணம் பண்ண எங்களுக்கு தெரியாதா? நாங்க எதுக்கு பொறுமையா இருக்கோம்? உங்களோட சம்மதத்துக்காக தான். இதுக்கப்புறமா அடம் பிடிச்சிங்க, இப்ப நடந்தது ரியலா நடக்கும். பட்டா மாமியாரே ஆரம்பிச்சா.
சூப்பர் ப்ரோ, செருப்பால் அடிச்ச மாதிரி சொன்னீங்க.
இந்த எபிசோட நீங்க ஃபுல்லா பார்க்கணுமா? அப்ப கீழ ஆரோ மார்க் ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க.